ஓம். திருச்சிற்றம்பலம். தினம் ஒரு மந்திரம். திருமூலர் திருமந்திரம். மூன்றாம் தந்திரம். வீராகமம். மந்திரம் 49. தொகுதி 8. தியானம். பாடல் 587. கடலொடு மேகம் களிரொடும் ஓசை. அடவிழும் வீணை அண்டரண்டத்து. சுடர்மன்னு வேணு சுரிசங்கின் ஓசை. திடமறி யோகிக்கு அல்லால் எரியாவே. பொருள்: கடலின் இரைச்சலை போன்ற ஒலி, மேகம் இடிக்கும் இடிச்சத்தத்தை போன்ற ஒலி, யானை பிளிறுவது போன்ற ஒலி, வீணையின் நாதம் போன்று கேட்பதற்கு இனிமையாக எழும் ஒலி, அண்டம் முழுவதும் கனன்று நிறைந்திருக்கும் புல்லாங்குழல் மற்றும் சுழல் வடிவமுள்ள சங்கின் ஓசை போன்ற இவையாவும் உறுதியுடன் தியானம் செய்து ஞானத்தை பெற்ற யோகியால் அன்றி மற்றவர்களால் இந்த நாத ஒலிகளை உணர முடியாது. Meaning: The roar of the sea, the thunder of the clouds, the trumpeting of the elephant, the sweet melody of the veena, and the sounds of the flute and the spiral conch that resonate brightly throughout the universe, these nada sounds cannot be perceived by others. It is possible only for those who practice steadfast meditation. யாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம். இணைந்திருங்கள், அனைவருக்கும் பகிர்ந்திருங்கள். Presented by Subha Srinivasan. Tamil இலக்கிய பாசறை, கோயம்புத்தூர். நன்றி, வணக்கம்.